வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது சுவாச குடோரி மாத்திரை. சுவாச குடோரி மாத்திரை எவ்வாறு தயாரிக்கப்படுவது என்பதை, அதில் சேரக்கூடிய பொருட்கள் என்னென்ன என்பதை இப்பொழுது நாம் பார்க்கிறோம். அதாவது வெள்ளெருக்கிழம்பூ. இந்த வெள்ளெருக்கிழம்பூ மேலே இருக்கக்கூடிய அந்த ரிங்கு மாதிரி இருக்கக்கூடியதை எடுத்துட்டு, கீழே இருக்கக்கூடிய அந்த இதழ்களை எடுத்துட்டு, மையத்தில் இருக்கக்கூடிய மகரந்தத்தை எடுத்துட்டு, இந்த மாதிரி சுத்தப்படுத்தப்பட்ட வெள்ளரிக்கிழம்பூ ஒரு பங்கு. அதே மாதிரி மோரில் ஊற வச்சு எடுத்திருக்கக்கூடிய மிளகு அரை பங்கு, கிராம்பு மொட்டு நீக்கிய கிராம்பு அரை பங்கு, தாளிச்ச பத்திரி தாளிச்ச பத்திரி கால் பங்கு. அதே மாதிரி தேவையான அளவிற்கு எருக்களம் பழுப்பு, பார்த்தீங்களா? இந்த எருக்களம் பழுப்பு இடித்து சாறு எடுத்து இந்த எருக்களம் பூவோடு சேர்த்து மிளகு, கிராம்பு இவைகளை எல்லாம் சேர்த்து நன்கு அரைத்து மெழுகு பதத்துக்கு வர வேண்டும். அப்படி வருகிற போது சாறு பற்றாக்குறை இருக்கிற நேரத்தில் இந்த தாளிச்ச பத்திரியை கஷாயமாக வைத்து அந்த கஷாயத்தை விட்டு சந்தனம் போல நன்கு அரைத்து பட்டாணி அளவுக்கு மாத்திரை செய்து நிழலில் உலர்த்தி எடுத்துக்கொள்ளக்கூடியதே சுவாச குடோரி மாத்திரை என்பதாகும். இந்த சுவாச குடோரி மாத்திரை தினசரியும் காலை மாலை இருவேளையும் ஒரு ஒரு மாத்திரைகளை வாயிலிட்டு நன்கு சுவைத்து உமிழ்நீரை உள்ளுக்குள் முழுங்க பயங்கரமான ஆஸ்மா, டிபி, ஜெயரோகம் என்று சொல்லக்கூடிய கபம் சார்ந்த அத்தனை நோய்களையும் மிக எளிதில் குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து தான் இந்த சுவாச குடோரி மாத்திரையாகும். நன்றி, வணக்கம். பழனியிலிருந்து மருத்துவர் செல்வராஜ். நன்றி.